This could be us. So back to what I was saying. Could be us.
So குட்டிங்களாம் வந்து ரேட்டு ரொம்ப வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தேவைப்படுறவங்க வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டு போயிட்டு வீட்டானே பாருங்கள். சந்தைக்கு கூட வர மாதிரி இருந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் வரணுங்க. செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஒரு 6க்குலாம் இங்கே வர மாதிரி வந்துடுங்க. ஸோ நாம் இப்போ வந்து ஒரு 8 மணிக்கு பக்கம் தாங்க வந்திருக்கோம்.
ஆளே இல்ல, குட்டி பிடிச்சின்னு போனாலே வரல. வண்டி அங்க இருக்குது. சாவில கொஞ்சம் எப்படி வைக்க?
அந்த குட்டியை விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க?
இது குட்டினா
அந்த ஃபஸ்ட்டுக்கு இருக்க குட்டிங்க 39ங்களா?
ஆனால் 39 ரூபா சொல்கிறேன்.
எத்தனை மாதம்ண்ணா அது குட்டிங்க?
ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம். எத்தனை மாதம் குட்டிலேருந்து நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க?
நாங்கள் ஒரு 2 மாதம் குட்டிலேருந்து வாங்கிட்டு வரோம்.
2 மாதம் குட்டிலேருந்து வாங்கிட்டு வருவீங்களா? 2 மாதம் குட்டியில் பால் குட்டியாகவே இருக்குங்களே?
பால் குட்டி கூட வாங்கி வைக்கிறேன்.
பால் குட்டியாக வாங்கிட்டு வந்துடுவீங்க. எந்த ஊர்ண்ணா போகிறீங்க வாங்கிட்டு வரதுக்கு? எங்கே போகிறீங்க?
சிந்தாமணி.
சிந்தாமணி. இங்கே இருக்கிறது எல்லாமே சிந்தாமணி குட்டிங்களா?
எல்லாமே சிந்தாமணி குட்டி.
என்ன ரேட்லேருந்து நம்மக்கிட்ட கிடைக்கும்? நம்மக்கிட்ட என்ன ரேட்லேருந்து கிடைக்கும்?
நம்மகிட்ட இருந்து 10,000த்துலேருந்து லட்ச ரூபா வரைக்கும்
10,000த்துலேருந்து லட்ச ரூபா வரும். சென்னை குட்டிங்களா கிடைக்குங்களா?
எல்லாமே சனிலேருந்து எல்லாமே.
அந்த இந்த இது குட்டி சென்னைங்களா? இந்த மாடு இந்த மாடு 2 மாதம் சென்னைங்களா?
எதுனா ஆமாம், இது 2 மாதம்.
பல் எப்படிண்ணா இருக்குது?
பல்லு இல்லை, வைக்கல ஒன்று பல் வைக்கல.
இன்னும் பல் வைக்கல. செக் பண்ணிட்டீங்களா? 2 மாதம் கன்று.
செக் பண்ணிட்டேன் 2 மாதம்.
அது விலை எப்படி சொல்கிறீங்க ஃபைனலாக?
65 ரூபா சொல்கிறேன்.
ஃபைனலாக 65 ரூபா. இல்லை கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
கம்மி பண்ணுறதுக்கு ஒரு 1000 2000 கம்மி பண்ணலாம்ண்ணா.
ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கம்மி பண்ணலாம். நமக்கு எந்த ஊர்ண்ணா? நமக்கு எந்த ஊர்ண்ணா?
பையூர் நடேசன்
பையூர் நடேசங்கல். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆண்ணா 9360195924.
சொல்லுங்கண்ணா. 9360195924. ஸோ நம்மளை கான்டாக்ட் பண்ணால் குட்டிங்கெல்லாம் கிடைக்கும்.
நம்மளை கால் பண்ணால் குட்டி கிடைக்கும்.
செனை குட்டிங்க.
செனை குட்டி, பால் குட்டி எல்லாமே கிடைக்கும்.
என்னென்ன ஜாதியிலண்ணா கிடைக்கும்? என்னென்ன ஜாதியில்?
ஹெச்எப்பு, ஜெர்சி, சோப்பு வெள்ளை
எல்லாமே கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட்லாம் பண்ணி கொடுக்குறீங்களா?
எல்லாமே பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
பொறுத்து கிலோமீட்டரை பொறுத்து கிலோமீட்டருக்கு 17 18 ரூபா கொடுக்குறாங்க.
டிரான்ஸ்போர்ட் எப்படி சார்ஜுங்களா அதுக்கு? Okay okay. Transport.
கிலோமீட்டரை பொறுத்து பண்ணிக்கலாம்.
இந்த சின்ன குட்டி என்ன விலை சொல்கிறீங்க?
18 ரூபா சொல்கிறேன்.
18ங்களா?
18 ரூபா.
இது ஃபைனல்னா என்ன விலை பண்ணி தரலாம்?
பதினேழுனா ஒரு 1000 கம்மி பண்ணலாம்னா அவ்வளோதான்.
ஒரு 1000 ரூபா, 17,000 ரூபா.
என்னது வெள்ளை மெஜாரிட்டி ரேட் அதிகம்.
வெள்ளன்றனால ரேட் அதிகம்.
வெள்ளாண்டதால ரேட் அதிகம்.
இதே ஜெர்சி குட்டி இருந்தால் என்ன விலை சொல்லுவீங்க?
அது ஒரு 10 ரூபா 11 ரூபா.
ஜெர்சி குட்டி இருந்தால் 10 ரூபா. அப்படியே கால்வாசி குறைஞ்சிருதுங்க.
ஜெர்சி வேறு, ஒயிட்டு வேறு.
ஜெர்சி வேறு ஒயிட் வேறு. அந்த குட்டினா எந்த குட்டிங்க பக்கம் இருக்கிறது?
எதுனா அது பாரு, நான் 39 ரூபா சொல்கிறேன்.
39ங்களா?
குட்டி கொஞ்சம் நீட்டு போக்கில் இருக்கிற மாதிரி இருக்குங்க.
நீட்டு போகல.
கொம்பு நீங்களே சுட்டுறீங்களா?
ரொம்ப நாங்களே சொல்கிறோம்.
குட்டி எப்போண்ணா கொண்டு வருவீங்க? குட்டி எப்போ கொண்டு வருவீங்க?
குட்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு ஈவினிங் 5 மணிக்கு குட்டி வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமை சின்ன அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் வந்தால் உங்களை பார்க்கலாம்.
திங்கக்கிழமை காலையில் நம்ம கிட்ட கிடைக்கும்.
உங்கள் கடை.
பையூர் தான், பையூர் கிட்ட கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே வரேங்க.
சென்ட்ரல் ரெண்டு ஜோடி.
ஜி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கிறேன் ஜி.
ஆளை பார்க்க முடியல.
நீ தான் வரல ஜி, நாங்களாம் வந்து தான் இருக்கிறோங்க.
நீங்களும் வந்து தாக்கிறீங்களா?
நீ தான் வரல.
எல்லாம் குட்டி எப்படி? எத்தனை குட்டி வந்திருக்கு?
இந்த அந்த மாதிரி திருப்பி அந்த மாடை எப்படி அந்த இருக்கிற மாடு
எத்தனை குட்டி வந்திருக்கு?
ஒரு 10 குட்டி போனாங்க தலைவர்.
10 குட்டி அப்படியே இருக்க மாட்டேங்குது.
10 அப்படியே கொஞ்சம் வியாபாரம் சுலபாக்குது, என்ன பண்ணுறது?
வியாபாரம் கம்மியாக சொல்லுண்ணா.
என்ன பண்ணுறது?
20,000 ரூபாய்க்கு இருக்கிற குட்டி 5,000 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா ஓடிடுறா.
கொடுக்கலாமா?
எல்லாம் எப்படி இருக்கு வியாபாரம்லாம்?
நல்ல குட்டி நல்ல விலை விற்கிது பா தலைவர்.
நல்ல குட்டி நல்ல விலை தான். இல்லை என்ன ரேட்டு வரும் இங்கே இருக்கிற குட்டிலாம்?
அதெல்லாம் மருந்து ஊசி போட்டு நான் உளுந்துருந்தேன். ஒரு Time சோப்பு போட்டு கழுவுங்க, அவ்வளோதான்.
இல்லை என்ன ரேட்டு வரும் இங்கே இருக்கிற குட்டிலாம்?
இது ஒரு 50 ரூபா இருந்துச்சுக்கியா, இது ஒரு 45 ரூபா வரும்.
50,000மா? 45ங்களா? இல்லை எத்தனை மாதம் குட்டி? இல்லை ஊசி போடலாமா உடனே?
அதெல்லாம் ஒரு வருஷம் குட்டி
இல்லை உடனே ஊசி போடுற மாதிரி இருக்குங்களா?
உடனே ஊசி போடலாம்.
இங்கே இருக்கிறதுலே கம்மி ரேட்டுன்னா எந்த குட்டி அது?
இதுதான் வரும் 30 ரூபா வரும் பாரு.
கம்மி 30,000 கம்மி ரேட்டுங்களா?
ஆ
இப்போ வியாபாரம் ஆகிடுமால ரிட்டன் வீட்டுக்கு தானே?
வெட்டி தான் ரேட்டு அவ்வளோ தான் ஆகும்.
அவ்வளோதான்.
7-8 மணிக்கு விற்றா தான் மாடு.
எத்தனை குட்டி விற்றீங்க?
ஒரு 6 குட்டி விற்றுங்க.
6 குட்டி. இந்த மாடு வர நெடிச்சுனே இருக்குது. இந்த குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஒரு 40 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுயா.
40 ரூபாய்க்கு மேலே. தெரியல.
அப்படியே கேமரா வேலை சொல்லிருக்குங்க. அப்படியே
வியாபாரம் ரொம்ப டல்லுங்களா?
கொஞ்சம் சுலபம் தான் வியாபாரம்.
பாம்புலேருந்து சுழிலேருந்து கரெக்டாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். நான் வாங்கிட்டா மாட்டு நல்லா இருக்கிற வாங்கிடுவேன்.
ஆ போட
ஒரே தவணை மாதிரி நல்லா தீனி மாட்டு எல்லாமே நல்லா வந்துடும்.
காப்பியா நான் 5000 தள்ளி தள்ளி
1000 தள்ளி தருவான் மாடு. அதனால 5000 தள்ளி கேட்டாங்க.
5000 தள்ளி வைக்க முடியாது. ஆகாதப்பா, அது ஆகாத. நீ போய் வேணா, நீ பார்க்காத, நீ தரத்தெல்லாம் போன, நீ நீ மாடாத நான் போனேன். நீ பார்க்காத, நீ போன, நீ அந்த மாதிரி தரல மாடு அழகா நீ
என்ன கொஞ்ச நேரம் என்ன
28 28க்கு விட்டா கம்முன்னு நல்லா
இது எப்படின்னா விலை சொல்லுது?
எதுண்ணே?
இது இந்த குட்டினா 38ங்களா?
அது 38 சொன்னேன். ஆமாங்க.
பழைய போட்டு சேர்ந்து
காட்டி எவ்வளோ நீ
ஏன் கம்முன்னு நான் சொல்றது சும்மா அரை கேள்வி.
ஒருத்தர் கூட பிடிக்க மாட்டேன் மாடு. அந்த மாடு போன நேரத்துக்கு போ. சண்டை நானே.
நான் எப்படிண்ணா இருக்கீங்க? ஆளை பார்க்க முடியல.
நீங்கள் தான் வரவே இல்லை.
இல்லை குட்டிங்களாம் கொடுத்துட்டீங்களா? எல்லாம் 12 குட்டிங்களா?
நான் கொடுத்துட்டேன், ஒரு 12 கொடுத்துட்டேன்.
பரவாயில்லைங்களா உங்களுக்கு வியாபாரம்?
பரவாயில்ல.
இப்போ இருக்கிற குட்டியெல்லாம் ஆவரேஜாக எவ்வளோண்ணா விலை வரும்?
இதெல்லாம் ஆவரேஜாக வந்து 16 ரூபா 17 ரூபா.
16 ரூபா வருங்களா? இப்போ வெயிலுக்கெல்லாம் எப்படிங்க இருக்கு?
வெயில் பரவாயில்ல, பயங்கர வெயில். இப்போ இந்த வாரம் பரவாயில்ல.
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ வெயில் ஒரு 2 நாளாக கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. அந்த குட்டினா எப்படிண்ணா விலை வரும்?
அது 30 ரூபாய்க்கு வரும்.
30,000 ரூபா வந்துருங்களா? அது எப்பவுமே சிந்தாமணி தான்.
ஆமாம்,
இந்த வெயிலுக்கெல்லாம் எப்படின்னா போகிறீங்க சிந்தாமணிக்கு?
என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். போடலாம், மாடு வராது.
வெயில் அங்கேருந்து கொண்டு மாடல் தாக்கு பிடிக்குதுங்களா? இன்னும் வெயிலுக்கு ஃபுல்லாக அங்கே ட்ராவலில் தானே, கொஞ்சம் சேஃப்டியாக தான் கொண்டு வரணும் வெயிலுக்கெல்லாம்.
கூட வரைக்கும் தான் எடுத்துகிட்டு போகணும்.
கூடாரம் போட்டு தான் எடுத்துகிட்டு வர்றீங்களா? நான் இந்த குட்டி விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க? இந்த குட்டி விலை எப்படி சொல்கிறீங்க? அவருதுங்களா? நான் இந்த குட்டி விலை எப்படிண்ணா வரும்?
எதப்பா?
இந்த குட்டிண்ணா 40,000ங்களா?
அது 40,000.
இங்கே இருக்கிற குட்டி எல்லாமே நம்மளுதுங்களா? எத்தனை குட்டிண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
20 குட்டி வந்துச்சு.
20 குட்டிங்களா? எத்தனை குட்டி கொடுத்துருக்கீங்க?
கொடுத்துன்னு 9 குட்டி கொடுத்துருக்கு, இன்னும் 11.
9 குட்டி கொடுத்துருக்கு.
இதுதான் ஒரே புடி வரணும் இருந்தா நம்ம என்ன பண்றது? இது கூட குடும்பமா இது சின்ன பழம்.
இந்த குட்டி விலை எப்படிண்ணா சொல்கிறீங்க? இந்த குட்டி விலை எப்படி சொல்கிறீங்க? எப்படி வருங்க விலை?
நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன் இங்கே மெயின் ரோட்டில்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
பையூர் வந்தால் போதும்.
பையூர் வந்தால் கால் பண்ணால் நீங்களே கூப்பிட்டு போயிடுவீங்க.
பையூர் வந்தால் எங்கேருந்து கூப்பிட்டாலும் கால் பண்ணி கூப்பிட்டா நான் கூப்பிட்டுக்கிறோம்.
கண்ணுக்குட்டியில் செனக்குட்டி கிடைக்குங்களா உங்ககிட்ட?
கிடைக்கும். 2 மாதம் 2.5 மாதம் 3 மாதம் செனை கொட்டி கிடைக்கும்.
செனக்குட்டியும் கிடைக்கும். Okay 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 okay.
ஆமாம், நல்லா பெரிய மாடும் கிடைக்கும். செனை மாடு 40,000த்துலேருந்து பெரிய மாடுங்க.
ம் ம். குட்டிங்களா என்ன ரேட்லேருந்து கிடைக்குங்க?
குட்டிங்க வந்து குறையாம ஒரு இன்னைக்கு விலைக்கு ஒரு நல்ல ஹெச்எப் வாங்கினோம்னா ஒரு 20,000த்துலேருந்து ஒரு 40,000 ரூபாய் வருது.
20,000த்துலேயே 20,000த்துல நல்ல குட்டி கிடைக்குதுங்களா? இப்போ நல்ல தரமான குட்டி, நல்ல குட்டி.
நல்ல குட்டி கிடைக்கும். 20,000 கொடுத்தாலே இன்னைக்கு நல்ல குட்டி கிடைக்கும்.
ஃபர்ஸ்ட்டில் 30,000 40,000 போட்டால் தான் ஒரு நல்ல குட்டி தான் கிடைக்கும்.
ஆமாம், முன்ன போடும்போது இன்னைக்கு ஒரு 20,000த்துலேருந்து ஒரு 40,000 ரூபா வரைக்கும் நல்ல சென்னைக்கு வர குட்டிங்களா தான் ஒரு 40,000 போடணும்.
ஆ ம். Okay okay okay.
போனதுமே ஊசி போடுற மாதிரி ஒரு மாதம் ஒரு 4 மாதம் 3 மாதம் வளர்த்துக்கிற மாதிரி மாடு தான் ஒரு 20 22 23 இந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ. Okay okay ஓகே ஓகே ஓகேண்ணா.